ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, பட்டாணியை வச்சு ஒரு சூப்பரான பொரியல் ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து பூரி சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சாம்பார் சாதம், தாளித்த சாதங்களோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கால் கிலோ உருளைக்கிழங்கு, கால் கிலோ பட்டாணி, கால் கிலோ காலிஃப்ளவர் எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு மெஷரிங் கப்பில் கால் கப் அளவு எண்ணெய் சேர்த்திருக்கேன். மீடியம் ஃப்ளேம் வச்சு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற மாதிரி இந்த மாதிரி கலர் மாறி வர வரைக்கும் வறுத்துட்டு அதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே எண்ணெயில் தான் நம்ம காலிஃப்ளவரையும் வறுத்தெடுக்க போகிறோம். உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இதை ரெண்டு மட்டும்தான் வறுத்தெடுக்க போகிறோம். காலிஃப்ளவரை நான் ஏற்கனவே சுடுதண்ணியில் போட்டு தனியாக எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி நீங்களும் காலிஃப்ளவரை வறுக்கிறதுக்கு முன்னாடி சுடுதண்ணியில் வந்து தனியாக போட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வறுத்துங்க. ஏன்னா காலிஃப்ளவரில் கொஞ்சம் பூச்சிகள்லாம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி கலர் மாறி வர்ற மாதிரி வறுத்துட்டு அதையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு இவ்வளவு எண்ணெய் வந்து பொரியல் செய்யறதுக்கு தேவைப்படாது. அதனால் அதில் இருக்கிற எண்ணெயை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மட்டும் நமக்கு பொரியல் செய்யறதுக்கு போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம காலிஃப்ளவரையும் உருளைக்கிழங்கையும் ஆயிலில் தான் பொரிச்சு எடுத்திருக்கோம். அதனால் அதிகமாக ஆயில் சேர்க்க வேணாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மட்டும் வச்சுட்டு கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பொடி பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்திக்கலாம். மூணு பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திட்டு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி, துருவன இஞ்சி சேர்த்திட்டு வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வர மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் மாறினதுக்கப்புறமா மூணு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து அரைச்சி சேர்த்திக்கலாம். தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வர்ற மாதிரி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கேன். அதாவது ரெண்டு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கேன். உப்பு வந்து இது சரியாக இருக்கும். தக்காளி இந்த மாதிரி சுண்டி வர வரைக்கும் வறுத்துட்டு ஒரு teaspoon Kashmiri red chilli powder, ஒரு teaspoon normal red chilli powder, ரெண்டு டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் ட்ரை மேங்கோ பவுடர் சேர்த்திக்கலாம். அதாவது ஆம்ச்சூர் பவுடர். இது வந்து கடைகள்ல எல்லாம், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல எல்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பொடி கிடைச்சா ஒரு டீஸ்பூன் சேர்த்து செஞ்சு பாருங்கள். பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அரை கப் அளவு தண்ணி சேர்த்திருக்கேன். ரெண்டு கால் கப் அளவு தண்ணி. ஏன்னா பட்டாணியை வந்து நம்ம இன்னும் வேக வைக்கவே இல்லை. இந்த தக்காளியோட மசாலாவோட சேர்த்து தான் இப்போ வேக வைக்க போகிறோம். மசாலாவோட பச்சை வாசமும் போகணும், இந்த பட்டாணியும் வேகணும். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு அந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறமா இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி, காய்ந்த வெந்தய இலைகள் சேர்த்திக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதை சேர்த்து செய்யுங்க. இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வறுத்தெடுத்த காய்களையும் இதில் சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா கலரி விட்டுட்டு இப்போ இந்த மசாலாவோட ஃப்ளேவர் எல்லாம் இந்த காய்களையும் பிடிக்கணும் இல்லையா, அதனால் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக விட்டுக்கலாம்.
அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா காய் வந்து நமக்கு சரியான பதத்தில் இருக்கும். இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை சேர்த்தி கலரி எடுத்தோன்னா நம்மளோட பொரியல் ரெடி. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கு கொடுத்து விடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.